ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான தக்காளி கடலை சட்னி தாங்க பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாங்க. குக்கர்ல 4 விசில் விட்டு இறக்குனீங்கன்னா சட்னி ரெடி ஆயிரும். ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இட்லியோட, தோசையோட, பணியாரத்தோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். ரொம்ப ஈஸியான இந்த தக்காளி கடலை சட்னியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. குக்கர்ல 4 பச்சை மிளகா, 1 இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாங்க. இதோடவே 4 தக்காளி பழத்தை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் சின்னதா இருக்கிறனால 4 சேர்த்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு ரெண்டா கட் பண்ணி அரை கப் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்திருக்கேன். நீங்க வறுத்த வேர்க்கடலை கூட ஆட் பண்ணிக்கலாங்க. சின்னதா ஒரு துண்டு புளி சேர்த்துக்கலாம். புளி அதிகமா வேண்டாம், சின்ன பீஸா மட்டும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு 4 விசில் விட்டு இறக்கிக்கலாம். தக்காளி கடலை எல்லாமே நல்லா வெந்துரும். இப்ப பாருங்க, 4 விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதுல இருக்கிற தக்காளி வேர்க்கடலை எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நான் அரைச்சு எடுத்துட்டு வந்துக்கிறேன். குக்கர்ல இருக்கிற இந்த தண்ணியை சட்னி அரைச்சதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரை அலசி ஊத்துறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, சட்னி நல்லா இந்த மாதிரி அரைப்பட்டுருச்சு. நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தா அரைச்சுக்கோங்க. அப்பதான் சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். சட்னி அப்படியே கூட சாப்பிடலாம். தாளிப்பு கொடுத்து சாப்பிடும் போது இன்னும் டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. பேன்ல 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 4-5 வரமிளகா சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் அணைச்சிட்டு ஒரு கை அளவு மல்லித்தலைய பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிற சட்னியை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை அலசி 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் குக்கர்ல இருந்த தண்ணியவே சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சட்னியோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்தா ஊத்தி சாப்பிட சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான், நம்மளோட ஈஸியான குக்கர் சட்னி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த சட்னியை டக்குன்னு செஞ்சிடலாங்க. இட்லியோட, தோசையோட, பணியாரம், ஆப்பம்னு எதோட வச்சு சாப்பிடவும் சூப்பரா இருக்கும். கிச்சடி எல்லாம் நீங்க செய்யும் போது இந்த சட்னி வச்சு சாப்பிடலாம், சூப்பரா இருக்குங்க. நல்லா கல் தோசை போட்டு இந்த சட்னியை நான் வந்து சர்வ் பண்ணியிருந்தேங்க. சூப்பரான டேஸ்ட்ல இருந்தது. கண்டிப்பா இதே போல நீங்களும் டேஸ்டியான இந்த தக்காளி கடலை சட்னியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.